சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோக சாரம் என்னும் நூலில் இருந்து 42வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். நெருப்பென்றால் வாய்சுடுமோ, நெய்பால் தேன் கட்டி கருப்பென்றால் தித்தியா காணி, விருப்பமுடன் நீ பிரம்மம் என்றக்கால் நீ பிரம்மம் ஆயினையோ, நீ பிரம்மம் சர்க்குருவானில். நேற்றைய பாடல் நமக்கு உலகாயத மறுப்பாக அமைத்துக் கொடுத்திருந்தார் குருமுதல்வர். அதே குறிப்பில் இன்றைய பாடல் ஏகான்மவாத மறுப்பாக நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். அதாவது நான் பிரம்மம், தத்துவமசி, அகம் பிரம்மாஸ்மி இப்படிப்பட்ட குறிப்புகளை மறுத்து சொல்லுகின்ற ஒரு அற்புதமான பாடல். இதற்கு எடுத்துக்காட்டோடு வேறு நமக்கு இதை உணர்த்துகின்றார் ஆசிரியர். இங்க பாருங்க, நெருப்பென்றால் வாய்சுடுமோ என்று ஒரு கேள்வியை கேட்டு நிற்கின்றார். இப்ப நான் நெருப்பு அப்படின்னு சொல்றோம். நெருப்புன்னு சொல்றதுனால நம்மளுடைய நாக்குல அதோடைய சூடு படுதா, அந்த சூடு தன்மையை உணர்கின்றோமா அப்படின்னா இல்லை. அதே மாதிரி நெய், பால், தேன், கரும்பு கட்டி என்று சொன்னால் தித்தியா காணி. அதாவது இந்த கட்டி கரும்பு என்று சொல்லப்படுவது கருப்பு கட்டி என்று மாத்தி உரைக்க வேண்டும். வெல்லத்தை, அதாவது கருப்பு கட்டி இருக்கு இல்லையா, அதை குறிப்பிடுறாங்க. அதாவது நெருப்புன்னு சொன்னா எப்படி வாய் சுடுவது இல்லையோ, அதே போல நெய் அல்லது பால் அல்லது தேன் அல்லது வெல்லம் என்று சொல்றதுனால நாக்குல அந்த தித்திப்பை உணர முடிகின்றதா அப்படின்னா உணர முடியாது. நெய்யை எடுத்து வாயில தடவணும், நாக்குல தடவணும், பாலை எடுத்து நாக்குல வைக்கணும், தேனை எடுத்து நாக்குல தடவணும், அப்பந்தான் நாம அதை உணர முடியும். சொல்லுவது வேறு, உணருவது என்பது வேறு. நெய் தித்திப்பா இருக்கும், இப்படிப்பட்ட ஒரு சுகமான சுவையாக இருக்கும் என்பதை நாம படித்து அறிய முடியும். இதைத்தான் கலைஞானம் என்று சொன்னார்கள். படிப்பினால் வருகின்ற அறிவு. இதுவும் நாம அதை அந்த ருசியை உணருவதனால் வருகின்ற அறிவும் வேறு வேறு. இப்ப தேன் இந்த சுவை என்பதை நாம் படிக்கின்றோம், உணருவதில்லை. ஆனால் அதே தேனை நாம எடுத்து நாக்குல வைக்கும் போது அந்த உணர்வினால் வருகின்ற அறிவு நிலை வேறு. இந்த குறிப்பை தான் நமக்கு இந்த முதல் இரண்டு வரிகளில் வைத்து அருள் செய்கின்றார் ஆசிரியர். நெருப்புன்னு சொன்னா எப்படி வாய் சுடாதோ, நெய்பால் தேன் கருப்பு கட்டி என்று சொன்னால் எப்படி நாவில் தித்திப்பு சுவை நிற்காதோ, அதுபோல விருப்பமுடன் நீ பிரம்மம் நீ பிரம்மம் என்றக்கால் நீ பிரம்மம் ஆயினையோ அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு நிற்கிறாரு. நாம் பிரம்மம் என்று சொன்னதுனால நான் பிரம்மம் ஆகி விடுவேனா? கண்டிப்பாக இல்லை என்பதுதான் அதனுடைய பொருள். இதை நமக்கு சிவஞான போதத்துல 5ஆம் சூத்திரம் அது இந்த பாடலுக்கு ஏற்ற ஒரு பாடல். அதாவது மறுப்பு கொள்கையை மிக அழகாக எடுத்து சொல்லுகின்ற சிவஞான சித்தியார், மன்னிக்கணும், சிவஞான போதத்துல 5ஆம் சூத்திரத்தையும் நாம எடுத்து இதோட ஒப்பு நோக்க முடியும். சரி, இப்ப நாம சொல்லுவதனால எப்படி ஒரு விஷயத்தில் இல்லாமல் இருக்கின்றோமோ, அனுபவத்தில் வர வேண்டுமோ, அதே மாதிரி இங்கே சொல்லுகின்றார், நீ பிரம்மம் சர்க்குருவானில். ஒரு குரு என்பவர் வந்து உனக்கு உபதேசம் செய்யும் போது அப்போதுதான் நீ பிரம்மம் என்பதை நீ உணருவாய் அப்படிங்கிற ஒரு குறிப்பை மிக அழகாக நமக்கு சொல்லி அருள் செய்கின்றார். இங்கே குருவாக வரக்கூடியது யார் அப்படின்னா, பெருமானே நமது பக்குவத்திற்கு ஏற்ப ஒரு மனித சட்டை தாங்கி வந்து நமக்கு அருள் செய்வார். இதையே நாம திருப்பி சொல்ல வேண்டியது இருக்குன்னா, சர்க்குரு என்ற பெயர் வைத்த சில குருமார்கள் இன்று இருப்பதை நாம் பார்க்கின்றோம். நம்மளுடைய குரு யார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அது சிவபெருமான் தான். ஆலமர் செல்வர் மட்டுமே தான், தட்சிணாமூர்த்தி மட்டுமே தான். அவர் ஒரு மனித வடிவம் தாங்கி நமக்கு ஏற்ப, நமது வினைகளுக்கு ஏற்ப, நமக்கு பக்குவத்திற்கு ஏற்ப அவர் இறங்கி வந்து நமக்கு குரு உபதேசம் செய்வார். அப்படி உபதேசம் செய்யும் போதுதான் உண்மையில் நாம் யார் என்பது நம்மால உணர முடியும். ஆக நெருப்புன்னு சொன்னா வாய் சுடாதது போலவும், நெய்பால் தேன் கருப்பு கட்டி என்று சொன்னால் நாக்கில் தித்திக்காதது போலவும், நான் பிரம்மம் என்று சொன்னதனால் நான் பிரம்மம் ஆக மாட்டேன். ஆனால் எனக்கு ஒரு குருநாதர் வந்து உபதேசம் செய்ய அந்த ஐந்தெழுத்தை நான் சொல்ல சொல்ல அதே நேரத்தில் திருமுறைகளை மனதார ஓதி ஓதி வரும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, பெருமானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த இன்பத்தை பெருமான் கொடுத்து அருள் செய்வார். இப்ப நம்பி ஆரூரருடைய பதிகங்கள்ல பாத்தீங்கன்னா திருத்திணை நகர் என்ற திருத்தல பதிகத்துல இதே குறிப்பை நமக்கு சொல்லி அருள் செய்கின்றார். அதாவது மீமாம்சை மறுப்பு என்பது அங்கேயும் நாம பார்க்க முடிகின்றது. உதாரணத்துக்கு, தன்னில் ஆசரு சித்தமும் இன்றி தவம் முயன்று அவமாயின பேசி என்ற ஒரு குறிப்பை சொல்லுவார். என்னன்னா, விரதங்களும் நோன்புகளும் மட்டுமே போதும், வேள்விகள் மட்டுமே போதும், பெருமான் என்று ஒருவன் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அந்த சமயங்களை மறுத்து நிற்கின்ற அழகான குறிப்பாக நமக்கு நம்பி ஆரூரரும் அருளி செய்கின்றதை நாம பார்க்க முடிகின்றது. ஆக நான் பிரம்மம் என்று வாயால் சொல்லுவதை விட அதை உணருவதற்கு ஒரு குருநாதர் வேண்டும் என்று விண்ணப்பத்தை சொல்லி நிற்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிப்பு தான் இன்றைய பாடல் நமக்கு உணர்த்துகின்ற உண்மை. இதுல 7ஆம் திருமுறையில இன்னொரு இடத்துல வரும், உன்னை போல் என்னை பாவிக்க மாட்டேன் அப்படின்னுவாரு.
நீயும் நானும் ஒண்ணு அப்படின்னு நான் என்னைக்குமே சொல்ல மாட்டேன், அப்படி நான் நினைக்க கூட மாட்டேன் அப்படின்னு நம்பி ஆரூரர் சொல்லுவாரு. அவருடைய புராண செய்தியாக வருகின்ற ஒரு விஷயம், பெருமான் கண்ணாடியில் தனது பிம்பத்தை பார்த்து சுந்தராவா என்று சொல்ல நம்பி ஆரூரர் வந்ததாக, அதாவது கையிலையில் இருந்த சுந்தரமூர்த்தி நாயனார் வந்ததாக ஒரு வரலாற்று செய்தி சொல்லுவாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை என்பது நமக்கு தெரியாது. ஆனா இதை சொல்லும் வழக்கம் நமக்கு ஆரம்பம் தொட்டே இருக்கு. பெருமானின் பிம்பமாக எழுந்து வந்தவர் பிறகு பூமியில் வந்து நம்பி ஆரூரராக பிறக்கின்றார், நமக்காக திருமுறைகளை அருளி செய்கின்றார். அவரே சொல்றாரு, வழித்தலைப்படுவான் முயல்கின்றேன் உனை போல் என்னை பாவிக்க மாட்டேன் அப்படின்றாரு. உன்னையும் என்னையும் ஒரே கோணத்துல வச்சு நான் பார்க்க மாட்டேன் சாமி, நீ வேற தன்மை உடையவன், நான் வேறு தன்மை உடையவன் என்று உணர்ந்தவன் என்பதை மிக அழகாக நமக்கு இந்த பாடலில் வைத்து சொல்லுவதையும் நாம் பார்க்கின்றோம். ஆக முக்கியமான குறிப்பு நமக்கு என்னன்னா, நான் பிரம்மம் என்று சொல்லி வெறும்ன வாயில சொல்றதை விட அதை உணருவதற்கான முயற்சியில் நாம் இறங்க வேண்டும். உணருவதற்கான முயற்சி ஒன்றே ஒன்றுதான், சிவபூசை, ஐந்தெழுத்து, திருமுறைகள் ஓதுவது. இப்ப நாம கேட்கலாம், ஐந்தெழுத்து ஓதுவனாலையும் திருமுறைகள் ஓதுவதனாலையும் சிவபூசையிலையும் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, பெருமானை இந்த உடலில் நாம் ஆவாகனம் செய்து இந்த பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடலில் பெருமானை நிலைநிறுத்தி அங்கே அவனுக்கு வழிபாடு செய்ய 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 இந்த இடம் சுத்தமாகும். அதுதான் நாம செய்ய வேண்டிய விஷயம். ஆக ஐந்தெழுத்தை நாம் விடாமல் ஓத வேண்டும். அதே நேரம் திருமுறைகள் என்பதை பற்றுக்கோடாக கொண்டால் கண்டிப்பாக இந்த பிறவி கடலை நாம் சுலபமாக நீந்திவிட முடியும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் வேண்டாம். அற்புதமான ஆழமான ஒரு பாடல் இன்று நமது சிந்தனைக்கு. அதாவது ஏகான்மவாதத்தை மறுப்பது மட்டும் இல்லை, ஒரு குருநாதரின் சிறப்பை நமக்கு எடுத்துச் சொல்லுகின்ற அற்புதமான பாடல். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.